வணக்கம், நான் தான் உங்க Radhika Bala. ஸோ இன்னைக்கு என் கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா உங்க எல்லோருக்குமே நல்லா தெரிஞ்ச ஜோதிட திலகம் வெற்றி மனோகர் ஐயா. வணக்கங்க.
வணக்கம். வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்ம என்ன கேள்வி இவரை கேட்க போறோம் அப்படின்னா, நம்மள நிறைய பேர் பார்த்துருக்கோம், வீட்டுல உடம்பு சரியில்லாம ரொம்ப மாசமா சில பேர் வருடக்கணக்குல கூட மருந்து மாத்திரை சாப்பிட்டும் உடம்பு சரியில்லாம இருப்பாங்க. இது வந்து மருந்தால கூட தீராது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தீராத வியாதிகள், தீராத மருத்துவ பிரச்சனைக்கு ஏதாவது நம்ம ஆன்மீக பரிகாரம் இருக்கா அப்படின்னா நம்ம ஐயா கிட்ட கேட்க போறோம். ஏதாவது இருக்கா ஐயா?
நிச்சயமாக ஒரு எளிய பரிகாரம் இதற்கு உண்டு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமாக நமக்கு வந்து பரங்கிக்காய் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குது, நிறைய கடைகளில் கிடைக்கும். அதை ஒரு அமாவாசை அன்னைக்கோ அல்லது பௌர்ணமி அன்னைக்கோ அந்த ஒரு பரங்கிக்காய் இதுதான், இந்த பாருங்க, இந்த பரங்கிக்காய் இது மாதிரி வந்து பாருங்க, இது அது வந்து பார்த்தீங்கன்னா செந்தூர கலர்லேயும் வரும், இது மாதிரி காயாகவும் இருக்கும், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு பரங்கிக்காயை வாங்கிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு இருக்கலாம், எந்த கலர் வேணாலும் இருக்கலாம்.
இந்த கலர் ஃபுல்லாவும் இருக்கலாம்.
இந்த வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற துர்க்கை அம்மன் கோவிலோ அல்லது காளி கோவிலையோ அங்க போய் கிழக்கு முகம் பார்த்து சம்மணமிட்டு உக்காந்துட்டு இதை மடியில வந்து பாத்தீங்கன்னா இப்படி மடியில வச்சுட்டு உக்காந்துக்கணும். உக்காந்துட்டு பார்த்துன்னு கேட்டீங்கன்னா அந்த எந்த கோவிலில் உட்காந்துன்னா அந்த அம்பாள் பெரிய 108 முறை நம்ம சொன்னால் போதும், என் உடம்புல இருக்கிற நோயிலிருந்து எனக்கு விடுதலை கொடுமா, அவ்வளோதான் நீங்க சொல்ல வேண்டியது. சொல்லிட்டு 108 முறை சொல்லிட்டு என்ன பண்ணீங்கன்னா சாமியை கும்பிட்டு கடைசியா இதை வந்து யாராவது ஒரு ஐயருக்கு வந்து அதை தானமாக கொடுத்துருங்க, வேற எதுவும் தேவையில்லை. இந்த ரொம்ப எளிய இதை செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு வந்து உங்க நோய்கள்ல இருந்தும் உங்களுடைய பாதிப்புலேருந்து நிச்சயமாக மீண்டு வந்துருவீங்களே, எந்த சந்தேகமும் கிடையாது.
ஒரு சந்தேகம் எனக்கு.
சொல்லுங்க.
இப்போ உடம்பு முடியாதவங்க வீட்டுல படுத்த படுக்கையா இருக்காங்க, அவங்களால பரங்கிக்காய் எடுத்துட்டு கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னா என்ன செய்யலாம்?
அன்றைய தினம் அன்னைக்கு பௌர்ணமியோ அல்லது அமாவாசை அன்னைக்கோ அவங்க வீட்டிலேயே இருக்கிற இடத்துலயே அவங்க முடியாதவங்க நடக்க முடியாதவங்கள அந்த இடத்துல வச்சு கொடுத்து அதை நம்ம வாங்கிட்டு போய் ஐயருக்கு தானமாக கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு உங்க நோய்களிலிருந்து மீண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற எந்த சரி. இதில் இன்னொரு கேள்வி என்கிட்ட சில பேர் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இந்த பழத்தை நீங்க ஐயருக்கு தானமாக கொடுக்க சொன்னீங்க, சாஸ்திரிகளை கொடுக்க சொன்னீங்களே, அப்ப அந்த சாஸ்திரிகளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேள்வி. நிச்சயமாக, ஏன்னா அவர்கள் கடவுள்களுக்கு என்றே படைக்கப்பட்டால் கடவுள்களை சேவை செய்யறது மட்டும்தான் அவங்களுடைய வேலை. அதனால அவர்களுக்கு கொடுக்கும்போது என்னன்னா அந்த ஆண்டவனே அவர் கையிலிருந்து வாங்குற மாதிரி. அதனால அவர்களுக்கு எந்த பாதிப்பும் நிச்சயமாக வராது. அதனால தாராளமாக வாங்கி கொள்வார்கள். அதனால பயப்படவே வேண்டாம். ஏன்னா நம்மால் யாரும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்லுவோம். அதனாலதான் அவங்க அதை வாங்கி பண்றாங்களே ஒழி வேற ஒன்றும் இல்லை. அதனால பயப்படாது, தாராளமாக நீங்க அவருக்கு தானம் கொடுக்கலாம். தானம் கொடுத்தீங்கன்னாவே நமக்கு போய் நோய் விலகணும்னா நீங்க பரங்கிக்காய் தான் தானம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்க நோய் உங்களை விட்டு போயிடுங்கல்ல, எந்த சந்தேகமும் கிடையாது. வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம தெரிஞ்ச விஷயத்தை 4 பேருக்கு ஷேர் பண்றதுங்கிறது அதுவே ஒரு பெரிய புண்ணியம் அப்படின்னு நினைக்கிறவன் நான். ஸோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சொல்லலாம். இப்போ இருக்கிற இந்த சொசைட்டில இந்த ஜென்ரேஷன் பிள்ளைகளுக்கு நிறைய பியர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்றாங்க. படிப்பு விஷயத்துல அவங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கு, அட் the same time ரொம்ப ஒரு ப்ரெஷரும் இருக்கு, அண்ட் மறதி அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு. எல்லா தாய்மார்கள் பெற்றோர்களுக்கும் தன் பிள்ளைகள் நல்லா படிச்சு வரணும், எல்லாத்துலயும் நல்லா டாப்பரா வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. டாப்பரா இல்லைன்னா கூட நல்லா ஒரு ஆவரேஜ் பிரைட் ஸ்டூடெண்டா வரணும் அப்படிங்கிறதுக்கு கூட ஆன்மீகத்துல ஏதாவது பரிகாரம் இருக்கா? அதுதான் இன்னைக்கு என்னுடைய கேள்வி.
நிச்சயமாக உண்டு. இதற்கு என்ன அப்படிங்கிறது ஒரு எளிய பரிகாரம் தான் இன்னைக்கு அதை பத்தி சொல்ல போறோம். சாதாரணமா நம்ம வெண்டைக்காய் நமக்கு எல்லாம் வாங்குறோம். அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 புதன்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சா போதும். 14 வெண்டைக்காய் ஒவ்வொரு புதன்கிழமையும் 14 வெண்டைக்காய் வாங்கி அந்த பையன் கையில், எந்த குழந்தைய அந்த குழந்தை கையில கொடுத்து அதை வாங்கி நம்ம வாங்கி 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 வச்சுட்டு நம்ம ஓம் ஹைவீரோடைய மந்திரத்தை சொல்லிட்டு அதை வந்து பார்த்து கேட்டீங்கன்னா வீட்டு வேலை செய்யல, சமையல் வேலை செய்கின்ற பெண்களுக்கு அதை தானமாக கொடுக்கணும். 5 புதன்கிழமை 5 வாரம் தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா படிப்பு நல்லா வரும், படிக்கணுங்கிற ஆர்வத்தை தூண்டும். அதோடு இல்லாமல் அவங்களுக்கு மறதி பரவும், நினைவாற்றல் பெருகும். இது ஒரு வழி. இன்னொரு வழி அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதற்கு ஒரு எளிய வந்து நமக்கு வந்து பார்த்துட்டு கேட்டீங்கன்னா யோகான்னு கூட சொல்லலாம். நம்ம இரண்டு என்ன கவனிங்க, இரண்டு கைகளையும் இப்படி சேர்த்து வச்சுட்டு இந்த 4 விரல்களையும் பாருங்க, இந்த இப்படி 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 தட்டணும்.
இந்த நான்
ஆமா, இப்படி நல்லா இப்படி தட்டணும். இது வந்து ஒரு யோக முத்திரை தான். இப்படி நீங்க தட்டுனீங்கன்னா என்னன்னா நம்ம கீழே வந்து பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த பிளட் சர்க்குலேஷன் கீழே இருந்து நேராக மூளைக்கு போகும். மூளைக்கு போய் வேகமா பீச்சி அடிக்கும். பீச்சி அடிச்ச உடனே என்ன அப்படின்னு கேட்டால் அந்த மூளையை பூரா என்ன சுத்திகரிக்கும், சுத்தப்படுத்தி கிளீன் பண்ணிடும். கிளீன் பண்ண உடனே மூளை வந்து ஆக்டிவாக வேலை செய்யும். படிக்கணுங்கிற ஆர்வத்தை கொண்டும் படித்ததெல்லாம் நினைவுக்கு வரும், அறிவாற்றல் பெருகும், நினைவாற்றல் பெருகும். அதனால இந்த எளிய பரிகாரத்தை இப்படி எத்தனை முறை வேணாலும் செய்யலாம், பண்ணலாம். இதுல இன்னொரு விசேஷம், இந்த பரிகாரத்தை குழந்தைகள் மட்டும்தான் செய்யணுங்கிறல, என்ன மாதிரி வயதானவர்களுக்கு மறதி நிறையவே வரும். 60 வயது கடந்தவங்க, 50 வயது கடந்தவங்க தான் அவர்களும் இந்த சும்மா எந்த நேரம் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். இப்படி தொடர்ந்து இப்படி தட்டி தட்டி பண்ணும்போது என்னன்னா நம்ம பிளட் சர்க்குலேஷன் போய் கரெக்டாக நம்ம மூளையை வந்து என்ன பண்ணோம், சுத்தப்படுத்தி சுவையாக்க அங்கே என்ன பண்ணோம், சீக்கிரம் நம்ம படிச்சதெல்லாம் நினைவுக்கு வரும், நினைவாற்றல் பெருகும், அறிவாற்றல் பெருகும். அதற்காக தான் இதை சொல்றது. அதனால இந்த 2 பரிகாரங்கள், எளிய பரிகாரங்களை இதை செய்யுங்க. செஞ்சு எல்லாரும் பயனடையும் தான் நாங்கள் வேண்டிக்கிறோம். வாழ்க வளமுடன்.
நார்மலா வந்து நான் சின்ன வயசுல இருக்கிறச்சு கூட எனக்கு தெரியும், எங்க அம்மா வந்து நிறைய வெண்டைக்காய் சமையல்ல சேர்ப்பாங்க. ஏன்னா வெண்டைக்காய் நிறைய சாப்பிட்டா மெமரி ஷார்ப்பாகும்.
பாவம் சொல்லுவாங்க.
அதுவும் இந்த கணக்கு பரீட்சை மேத்தமெட்டிக்ஸ் எக்ஸாம்னா அன்னைக்கு முதல் நாள் வந்து பண்ணுவாங்க. ஸோ வெண்டைக்காய்க்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ஆன்மீகத்திலும் இருக்கு, அறிவியலும் இருக்கு அப்படிங்கறது இன்னைக்கு தெரிஞ்சுட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இல்லைங்க பிரயோஜனப்பட்டிருக்கும் நான் கண்டிப்பா நம்புறேன். ஸோ கண்டிப்பா இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை வித் பெல் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் மட்டும் இல்ல, பல விதமான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸும் நம்ம சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். பிளேலிஸ்ட்டை பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ அடுத்த வீடியோல வேற ஒரு டாபிக்கோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.